வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் நவீன தொழில்நுட்பங்கள் கையாள்வது அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா வளர்ந்த நாடாக உருவெடுக்க தரமான கல்வியே உந்து சக்தியாக திகழ்கிறது என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சர்வதேச வர்த்தக சந்தைகளை அணுக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையை சேர்ந்த பனிரெண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்துள்ளனர். ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் இன்று மாலை இந்தியா தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் சவால்களை எதிர்கொள்ள தகவமைப்பு தொழில்நுட்ப நிலைப்பாடுகளின் அவசியத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் பாதுகாப்பு பேச்சுவார்த்தைகள் நிகழ்வில் இன்று உரையாற்றிய அமைச்சர், தகவமைப்பு நிலைப்பாடுகள் என்பது தற்போதைய தேவை என்று சுட்டிக்காட்டினார். நம் நாட்டின் தகவமைப்பு பாதுகாப்பு தொலைநோக்கு பார்வை, படைப்பாற்றல் திறன், வலுவான கட்டமைப்பு, நெகிழ்வு தன்மையின் அடிப்படையில் அமைய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள தேசம் தயார் நிலையில் இருக்க வேண்டியது அவசியம் என்றும் திரு ராஜ்நாத் சிங் எடுத்துரைத்தார். வளர்ந்த நாடாக வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு இந்தியா உருவாக கல்வியே சிறந்த பாதை என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். புதுதில்லியில் உயர் தொழில்நுட்ப கல்வி தொடர்பான தேசிய கருத்தரங்கில் இன்று உரையாற்றிய அவர், கட்டமைப்பு, தலைமை பண்பு, பாடத்திட்டம், பல்துறை ஆராய்ச்சி, எழுச்சிமிகு வளாக கற்றல் முறைகள் ஆகிய ஐந்தும் கல்வித்துறையின் முக்கிய அம்சங்களாகும் என்று குறிப்பிட்டார். இக்கருத்தரங்கில் பங்கேற்றுள்ள மாநில யூனியன் பிரதேச பிரதிநிதிகள் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதை தத்தம் பகுதிகளில் செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அம்மாநிலத்தின் தேவை அடிப்படையில் பாடத்திட்டத்தை உருவாக்க முன்வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் இணை பாடத்திட்டங்களான விளையாட்டு, விவாதம், கவிதை, நாடகம் போன்றவை தொழிற்கல்வி பாடத்திட்டத்தில் கொண்டுவரப்படுவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தாய்மொழி கல்வியின் அவசியத்தை வலியுறுத்திய அமைச்சர், தேசிய மதிப்பீட்டு முறை, நுழைவுத் தேர்வு அடிப்படையிலான சேர்க்கை, தேசிய ஆராய்ச்சி போன்ற கல்வி சீர்திருத்தங்களுக்கு மாநிலங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இக்கருத்தரங்கில் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதை செயல்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து ஆராயப்படுகிறது.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு முதல் கட்டமாக நாளை நடைபெறும் வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இத்தேர்தலில் அறுநூற்று எண்பத்தி மூன்று வேட்பாளர்களின் வெற்றியை ஒரு கோடியே முப்பத்தேழு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நிர்ணயிக்க உள்ளனர். இருநூறு கம்பெனிகளை சேர்ந்த துணை ராணுவ படையினர் அங்கு தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இருநூற்று இருபத்தைந்து வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ள நிலையில் நூற்று தொண்ணூற்று நான்கு வாக்குச்சாவடிகளுக்கு விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மூலம் தேர்தல் அலுவலர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இத்தேர்தலுடன் கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதி மற்றும் பதினோரு மாநிலங்களின் முப்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நாளை நடைபெறுகிறது. ராஜஸ்தானில் ஏழு, மேற்கு வங்கம் ஆறு, அசாம் ஐந்து, பீகார் நான்கு, கர்நாடகம் மூன்று, மத்திய பிரதேசம், சிக்கிம் மாநிலங்களில் தலா இரண்டு, கேரளம், சத்தீஸ்கர், குஜராத், மேகாலயா மாநிலங்களில் தலா ஒரு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நாளை இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இதனிடையே மகாராஷ்டிர மாநிலத்தில் இருநூற்றி எண்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக வரும் இருபதாம் தேதி நடைபெற உள்ள தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பொது சேவை ஒலிபரப்பு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் டெல்லி அகில இந்திய வானொலி நிலையத்திலிருந்து நாட்டு மக்களிடம் உரையாற்றியதை நினைவுகூரும் வகையில் இத்தினத்தில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. குருஷேத்ரா முகாமிலிருந்து அகதிகளுக்காக தேசப்பிதா ஆற்றிய அவரது உரை வானொலியில் ஒரே நேரடி உரையாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் அறுபத்து நான்கரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினேழு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்களை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி மூலம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்துள்ளார். திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, தேனி, தென்காசி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள் இதில் அடங்கும். இதனிடையே முதலமைச்சர் வரும் பதினான்கு, பதினைந்து தேதிகளில் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் கள ஆய்வு மேற்கொள்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. சென்னையில் தொடர்மழை பெய்து வரும் நிலையில் மழை வெள்ளம் தேங்காத வகையில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டறையில் மழை வெள்ள நிலவரத்தை இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூடுதல் மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். முன்னூற்று இருபத்தொன்பது நிவாரண முகாம்களும் நூற்று இருபது உணவு தயாரிப்பு மையங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
Thousand one hundred ninety four motor பம்புகள், hundred and fifty eight super sucker இயந்திரங்கள், five hundred twenty four jet rodding இயந்திரங்களும் தயாராக உள்ளன. கண்காணிப்பு அதிகாரிகள் அறிக்கையின் அடிப்படையில் கூடுதல் மோட்டார்களை மொபைலைஸ் செய்திருக்கின்றோம். ஜேசிசி சார்பில் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது நிவாரண மையங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. நூத்தி இருபது உணவு தயாரிப்பு மையங்களும் தயார் நிலையில் உள்ளன. சென்னையில் உள்ள இருபத்தி ரெண்டு சுரங்கப்பாதைகளில் கணேசபுரம் சுரங்கப்பாதை தவிர மற்ற இருபத்தி ஓரு சுரங்கப்பாதைகளும் வழக்கமான போக்குவரத்து போயிட்டு இருக்கு.
இதனிடையே சென்னை ஐஐடி வளாகத்தில் தமிழ்நாடு புத்தொழில் புத்தாக்க இயக்கம் சார்பில் புதிய திட்டத்தை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சர்வதேச வர்த்தக சந்தைகளை அணுக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மேற்கொள்ள வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கனமழை சூழலை முறையாக கையாளும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைத்திருக்கவும் அறிவுறுத்தியுள்ளது. அனைத்து துறைகளும் இணைந்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பேரிடர் மேலாண்மை துறை அறிவுறுத்தியுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் நாகையில் டைடல் பூங்கா உருவாக்கப்படும் என்று மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார். நாகையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தொழில் பூங்காக்கள் மூலம் தொழில் வளர்ச்சி ஏற்படும் என்றார்.
மாவட்டத்தின் என்ன வளம் இருக்கிறது, இதன் மூலம் எப்படி இங்க புதிய தொழிற்பேட்டைகளை கொண்டு வரலாம், விவசாய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம எப்படி இங்க வளத்தை ஒரு தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கலாம் என்பது நீண்ட ஒரு டிஸ்கஷன் நடந்தது. மீனவர் பெருங்குடி மக்கள் பெரிதும் இருக்கும் பகுதி, விவசாய பெருங்குடி மக்கள் இருக்கும் பகுதி, இந்த நாகைக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி நிச்சயமாக வர வேண்டும்.
முன்னதாக கிழக்கு கடற்கரை சாலை செல்லூர் பகுதியில் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கான இடத்தினை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் இணைந்து திரு டி ஆர் பி ராஜா ஆய்வு செய்தார். உயர்கல்வி நிறுவனங்கள் குறித்த தகவல்களை பெற வகை செய்யும் ஹெல்ப் டெஸ்க் உதவி மையம் தமிழகத்தில் அமைக்கப்பட்டு வருவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் கோவி செழியன் கூறியுள்ளார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இத்தகைய உதவி மையத்தை இன்று துவக்கி வைத்து பேசிய அமைச்சர் உயர்கல்வி நிறுவனங்களை மாணாக்கரும் பெற்றோரும் எளிதில் அணுகி உரிய விவரங்களை பெற இது பெரிதும் பயனளிக்கும் என்று குறிப்பிட்டார். இணைய வழி, தொலைபேசி வழியாக கோரப்படும் தகவல்கள் மற்றும் நேரடியாக பெறப்படும் தகவல்கள் என மூன்றையும் ஒருங்கிணைத்து இம்மையம் செயல்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். கோவை பீளமேட்டில் அஞ்சல் துறை சார்பில் அஞ்சல் தலை சேகரிப்பு கண்காட்சி இன்று தொடங்கியது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அஞ்சல் தலைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பல்வேறு நாடுகளின் நாணயங்களும் விற்பனைக்காக இதில் இடம்பெற்றுள்ளன. நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையிலிருந்து மீன்பிடிக்க சென்ற பனிரெண்டு மீனவர்களை இலங்கை முல்லைத்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை பிடித்துச் சென்றுள்ளனர். இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகு மயிலட்டி துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விசாரணை நடைபெறுவதாக எமது நாகை செய்தியாளர் கூறுகிறார்.
நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை துறைமுகத்திலிருந்து டாடா நகர் பகுதியை சேர்ந்த பனிரெண்டு மீனவர்கள் நேற்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்த நிலையில் மீனவர்களின் விசைப்படகினை முல்லைத்தீவு அருகில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இன்று அதிகாலை இலங்கை கடற்படையினர் சுற்றி வளைத்துள்ளனர். பனிரெண்டு மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகும் விசாரணைக்காக மயிலட்டி துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உள்ளனர். தொடர்ந்து அங்கு இலங்கை கடற்படை முகாமில் விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணைக்கு பின்பு அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். மீனவர்களிடமும் குடும்பத்தினரிடமும் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் மூலம் வழங்கப்படும் கடனுதவிகளை தகுதியுடையவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திரு பழனி கூறியுள்ளார். தஞ்சையில் நாளை நடைபெறவுள்ள முன்னாள் படைவீரர் ஓய்வூதிய குறைதீர் முகாமில் பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் கூறியிருக்கிறார். சிவகங்கை மாவட்டத்தில் தென்னை சாகுபடி விவசாயிகள் பயிர் காப்பீட்டு செய்து பயன்பெறுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் அறிவுறுத்தியுள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வடதமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் நிலவுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கன மிக கனமழையும், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கனமழையும் இன்று பெய்யக்கூடும் என்று இம்மையம் அறிவுறுத்தியுள்ளது. பீகார் ராஜ்கிரில் ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் இன்று மாலை இந்தியா தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி செஞ்சுரியனில் நாளை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் நவீன தொழில்நுட்பங்கள் கையாள்வது அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா வளர்ந்த நாடாக உருவெடுக்க தரமான கல்வியே உந்து சக்தியாக திகழ்கிறது என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சர்வதேச வர்த்தக சந்தைகளை அணுக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையை சேர்ந்த பனிரெண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்துள்ளனர். ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் இன்று மாலை இந்தியா தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.